மன்னுயிர்க்காய் தம்முயிரை மாய்க்க வந்த மன்னவனாம் இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார். இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார்.
லெந்து காலங்களில் சிலுவையை குறித்து அதிகமாக சிந்தித்து வருகின்றோம். சிலுவை நமக்கு நிறைய காரியங்களை சித்தரித்து காட்டுகின்றது. அதில் இரண்டு காரியங்களை குறித்து மாத்திரம் இன்று பார்ப்போம். ஒன்று, சிலுவையை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் நினைவிற்கு வரவேண்டியது சிலுவையில் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது என்ற உணர்வு. மிக பெரிய ஆசீர்வாதமே பாவம் மன்னிக்கப்பட்டு இருப்பதுதான். பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் தேவ ஆசீர்வாதங்களும் வாக்கு தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நீதிமொழிகள் 28:13 இவ்வாறாக சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதன் சிலுவையின் அடைக்கலத்திற்குள் வந்து விடுகிறான். அதாவது தேவ பாதுகாப்பிற்குள் வந்து விடுகிறான். இன்று சிலுவை பாதுகாக்கும் சின்னமா, பரிதாபத்தின் சின்னமா என்பதை இந்த இரண்டு காரியங்களை வைத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். பாவ மன்னிப்பின் அடையாளமாகிய சிலுவை சின்னம் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட இயேசு தெய்வத்தை வழிபடுகிற ஒவ்வொருவருக்கும் சிலுவை பாதுகாக்கும் சின்னமாக விளங்குகின்றது. அதனால்தான் நம்முடைய வீடுகளில், வாகனங்களில், கடைகளில் என அனைத்திலும் தேவ பாதுகாப்பு இருக்கும் வண்ணமாக சிலுவை அடையாளத்தை வரைகின்றோம். நான் படிக்கின்ற காலத்தில் என்னுடைய பரீட்சை பேப்பரில் சிலுவை அடையாளத்தை போட்டுதான் எழுதத் தொடங்குவேன். ஏனென்றால் பேப்பரை திருத்துகிறவர்கள் கண்களில் தயவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போடுவது வழக்கம். வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பாக நம்முடைய நெற்றியில் சிலுவை அடையாளத்தை போடுகின்றோம், தேவ பாதுகாப்பிற்குள் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக. வாகனங்களில் சிலுவை அடையாளம், வேத வார்த்தைகளை ஒட்டுகின்றோம். எதற்காக? தேவ பாதுகாப்பிற்குள் வாகனமும் வாகனத்தில் பயணிக்கின்ற மக்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக.
மற்றவர்களும் தேவனுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக சிலுவை அடையாளத்தை பிறர் நெற்றியிலும் வரைகின்றோம். சிலுவை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மை பாதுகாக்கின்ற அடையாளமாக இருக்கின்றது. சிலுவை அடையாளத்தை நம்முடைய வீடுகளிலும் வாகனங்களிலும் நெற்றிகளிலும் வரையும் போது அசுத்த ஆவிகள் அணுகாதவாறு சிலுவை நம்மை பாதுகாக்கின்றது. நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பார்த்திருக்கின்றேன், எங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் வீடுகளை பூட்டும் பொழுது ஒரு சிறிய ஜெபத்தை மனதுக்குள் ஏறெடுத்து விட்டு சிலுவை அடையாளத்தை கதவுகளில் வரைவார்கள். துஷ்ட மனிதர்கள் வீட்டிற்குள் நுழைந்து விடாதபடி, வியாதிகள் கொள்ளை நோய்கள் வீடுகளுக்குள் நுழைந்து விடாதபடி சிலுவை அடையாளத்தை வரைந்து வீடுகளை தேவனின் பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்து விடுவார்கள். இன்று எத்தனை பேர் இந்த சிலுவை அடையாளத்தை உணர்ந்து தங்கள் நெற்றியிலும் வீடுகளிலும் கதவுகளிலும் வாகனங்களிலும் போடுகின்றார்கள் என்பது தெரியாது. சிலுவை நம்மை பாதுகாக்கும் சின்னம். தேவ பாதுகாப்பிற்குள் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் இருக்கும் பொழுது வியாதிகள், கொள்ளை நோய்கள் நம்முடைய வீடுகளில் நுழையாமல் தேவன் பாதுகாக்கின்றார். இரண்டாவது, சிலுவை தேவனின் அன்பை வெளிப்படுத்துகின்றது. உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனின் பாவத்திற்கான தண்டனையை இயேசு சிலுவையில் சுமந்ததின் மூலம் தேவ அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அவரை அடித்து துன்புறுத்துகிறார்கள். அதன் பின் அவரை சிலுவையில் அறைகின்றார்கள். அறைந்த பின்பும் அவரை ஈட்டியால் குத்துகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சில மக்கள் இயேசுவை பரிதாபமாக பார்க்கின்றார்கள். இயேசுவை நேசித்தவர்களும் இயேசு படுகின்ற வேதனைகளை பார்த்து பரிதாபப்பட்டு பரிதவிக்கின்றார்கள். அப்படி என்றால் சிலுவை பரிதாபத்தின் சின்னமா? சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற இயேசுவை பார்த்து போர் வீரர்கள், யூதர்கள் பரிகசிக்கின்றார்கள். அப்படி என்றால் சிலுவை பரிகசிக்கும் சின்னமா? இல்லை. சிலுவை பரிதாபத்தின் சின்னமா? இரண்டும் இல்லை. சிலுவை பாதுகாக்கும் சின்னம். சிலுவையில் நம்முடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றால் நாமும் இந்த உலகத்தில் பரிதாபமான நிலையிலும் மற்றவர்கள் பரிகசிக்கும் வண்ணமாக தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அதற்காக தான் இயேசு சிலுவையில் நம்முடைய பாவத்தை சுமந்து பாவத்திலிருந்து விடுதலை தந்து பாவத்தினால் நம்முடைய வாழ்க்கை பரிதாபமான நிலைக்கும் மற்றவர்கள் பரிகசிக்கும் நிலைக்கும் போய்விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தேவன் இயேசுவை சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க ஒப்பு கொடுத்தார். நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மூன்றாம் நாள் தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். எனவே சிலுவை தேவனின் பாதுகாப்பு வளையத்திற்குள் நம்மை வந்தடைய செய்கின்றது.
பாவத்தினால் மனிதன் பரிதாபமான நிலைக்கும், பாவத்தின் விளைவினால் மற்றவர்கள் பரிகசிக்கும் நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இயேசு சிலுவையில் பரிதாபமாக தொங்குகின்றார். பாவத்தின் உச்சக்கட்ட அகோரம் மற்றவர்களின் பரிகாசத்திற்கு பரிசுத்தமான தேவன் பாவிகளுக்காக பரிகசிக்கப்பட்டார். எனவே சிலுவை பரிகசிக்கும் சின்னமும் அல்ல, பரிதாபத்தின் சின்னமும் அல்ல, அது பாதுகாக்கும் சின்னம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையை நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
உருகாயோ நெஞ்சமே நீ குருசீனில் அந்தோ பார். கரம் கால்கள் ஆணியேறி தீருமேனி நையுதே. கரம் கால்கள் ஆணியேறி தீருமேனி நையுதே.